வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் TAMIL VRS MEDIA. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னா, அதாவது இந்திய பதிவு சட்டம் 1908 கீழே ஏற்கனவே ஒரு சொத்து சட்டப்படி பதிவாகியிருந்தாலும் சரி, அல்லது இனிமேல் தான் அந்த சொத்தை வந்து பதிவு பண்ண போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் சம்மந்தப்பட்ட சொத்துடைய உரிமையாளராக இருந்தாலும் சரி, அல்லது மூன்றாவது நபராக இருந்தாலும் சரி, அந்த சொத்து மீது எந்த ஒரு பரிமாற்றத்தையும் இனிமேல் செய்யக்கூடாது என்று சம்பந்தப்பட்ட சார் பதிவாளருக்கோ அல்லது மாவட்ட பதிவாளருக்கோ யாரெல்லாம் தடை மனு கொடுக்கலாம், யாரெல்லாம் தடை மனு கொடுக்க முடியாது, அப்படி வாங்கக்கூடிய தடை மனு மீது சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் வந்து எப்படிலாம் விசாரணை செய்ய வேண்டும் என்று பத்திரத்துறை தலைவர் வந்து கடந்த 2018ஆம் ஆண்டு ஒரு சுற்றறிக்கையை வந்து அனுப்பியிருக்காங்க. அந்த சுற்றறிக்கையை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனல் நீங்கள் என்ன SUBSCRIBE பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் SUBSCRIBE பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. பொதுவாக நீங்கள் எல்லோரும் எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் இதை வந்து ஒரு எடுத்துக்காட்டுடன் தற்போது பார்ப்போம். போலியான பத்திரப்பதிவுகளை வந்து தடுப்பதற்காகவோ அல்லது அந்த சொத்தில் தனக்கும் உரிமை இருக்குது என்றோ சம்பந்தப்பட்ட சார் பதிவாளருக்கோ அல்லது மாவட்ட பதிவாளருக்கு யாரெல்லாம் தடை மனு கொடுக்கலாம், யாரெல்லாம் தடை மனு கொடுக்க முடியாது அப்படிங்கிற பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோலேருந்து பார்க்க போகிறோம். இதை நீங்கள் எல்லோரும் எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் ஒரு எக்ஸாம்பிளோட பார்ப்போம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த ஏ என்பவருக்கு வந்து பாத்தியப்பட்ட ஒரு சொத்து வந்திருக்கு. அந்த சொத்து வந்து பூர்வீக சொத்தாகவும் இருக்கலாம் அல்லது சுய சம்பாத்தியத்தில் வாங்கின சொத்தாக இருக்கலாம். அப்படிப்பட்ட அந்த சொத்தை வந்து சட்டப்படி பதிவுத்துறை மூலியமாக பதிவு பண்ணி தான் இவர் பேரில் வந்து பதிவுத்துறை சார்ந்த ஆவணம், வருவாய்த்துறை சார்ந்த ஆவணம் எல்லாமே இந்த சொத்துக்கு வந்து முறைப்படி வாங்கியிருக்காரு. இந்த சொத்தை பொறுத்தவரை எந்த ஒரு வில்லங்கமும் இதில் இல்லை. எக்ஸாம்பிளுக்கு இந்த இடத்துடைய அளவு வந்து ஒரு 10 சென்ட் என்று வைத்துக்கொள்வோம். அப்படி இந்த ஏ என்பவருக்கு பாத்தியப்பட்ட இந்த சொத்து மீது யாரெல்லாம் தடை மனு கொடுக்கலாம், எப்போதெல்லாம் தடை மனு கொடுக்கலாம் அப்படின்னு இந்த ஏ என்பவருக்கு நெருங்கிய உறவினராக இருக்கலாம் அல்லது ஏ என்பவருடைய மூன்றாவது நபராக இருக்கிறாரு அப்படிங்கிற பட்சத்தில் இந்த சொத்து மீது யார் வேண்டுமானாலும் தடை மனு கொடுப்பதற்கு முழு அதிகாரம் இருக்கிறது. அதாவது இந்த சொத்து மீது தடை மனு கொடுப்பதற்கு ஏதோ ஒரு வகையில் அந்த சொத்து மீது உரிமை இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இவர் சொத்து மீது யார் வேண்டுமானாலும் அதை தடை மனு கொடுப்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இந்த தடை மனு வந்து எங்கே கொடுக்கணும் அப்படின்னா சம்மந்தப்பட்ட சார் பதிவாளருக்கோ அல்லது சம்மந்தப்பட்ட மாவட்ட பதிவாளருக்கோ இந்த தடை மனு வந்து கொடுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த பி என்பவர் வந்து ஏ என்பவருக்கு நெருங்கிய உறவாக இருக்கலாம் அல்லது மூன்றாவது நபராக இருக்கிறாரு அப்படிங்கிற பட்சத்தில் இந்த சொத்து மீது எதற்கெல்லாம் தடை மனு கொடுக்கறதுக்கு இந்த பி என்பவருக்கு முழு அதிகாரம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று வந்து இந்த சொத்தை வந்து பிறருக்கு விற்பனை செய்யக்கூடாது என்று சொல்லியும் தடை மனு கொடுக்கலாம். அதே போல் அந்த சொத்தை வந்து பிறருக்கு உயிலாக எழுதி வைக்கக்கூடாது என்று சொல்லியும் தடை மனு கொடுக்கலாம். அதே போல் அந்த சொத்தை வந்து பிறருக்கு தான செட்டில்மெண்ட் பத்திரமாக எழுதக்கூடாது என்று சொல்லியும் தடை மனு கொடுக்கலாம். அதே மாதிரி பிறருக்கு விடுதலை பத்திரமாக ரிலீஸ் டீடாக எழுதி வைக்கக்கூடாது என்று சொல்லியும் அந்த சொத்துக்கு வந்து ஒரு தடை மனு கொடுக்கலாம். அதே போல் வாடகை ஒப்பந்த பத்திரம், அதே போல் கடன் ஒப்பந்த பத்திரம் இதெல்லாம் பிறருக்கு செய்யக்கூடாது என்று சொல்லி இந்த பி என்பவர் வந்து தடை மனு கொடுப்பதற்கு முழு அதிகாரம் இருக்கிறது. அதாவது இந்த பி என்பவர் எப்போது கொடுக்க முடியும் அப்படின்னு தி ஏ என்பவருடைய சொத்து மீது இவருக்கும் ஏதோ ஒரு வகையில் ஆவணம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த இதுக்கெல்லாம் இவர் வந்து தடை மனு கொடுப்பதற்கு முழு அதிகாரம் இருக்கிறது. இந்த தடை மனுவை பொறுத்தவரை அந்த நிலம் வந்து எங்கே இருக்கிறதோ அந்த நிலம் அந்த நிலத்துக்கு உட்பட்ட மாவட்ட பதிவாளர்கிட்ட கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா சம்மந்தப்பட்ட சார் பதிவாளர்கிட்ட வந்து கொடுத்து இந்த சொத்துக்கு வந்து தடை மனுவை கொடுப்பதற்கு இவருக்கு வந்து முழு அதிகாரம் இருக்கிறது. அதே மாதிரி இந்த ஏ என்பவருடைய சொத்து மீது இந்த பி என்பவர் வந்து எப்போதெல்லாம் தடை மனு கொடுப்பதற்கு இவருக்கு அதிகாரம் இருக்குது அப்படின்னா, ஒன்று இந்த ஏ என்பவருடைய சொத்து மீது இவருக்கும் உரிமை இருக்கணும். அப்படி உரிமை இருப்பதற்கான ஏதாவது ஒரு ஆவணங்கள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ஏ என்பவருடைய சொத்துக்கு வந்து சட்டப்படி இவருக்கு வந்து தடைமனு கொடுப்பதற்கு முழு அதிகாரம் இருக்கிறது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு எதற்கெல்லாம் இந்த பி என்பவர் வந்து தடை மனு கொடுக்கலாம் அப்படின்னா, ஒன்று வந்து இந்த ஏ என்பவரும் பி என்பவரும் உடன் பிறந்த உறவினர்களாக இருந்து அவருடைய தகப்பனார் பேரிலையோ அல்லது மூதாதையர் பேரில் வந்து சொத்து இருந்துச்சு அப்படின்னா இந்த ஏ என்பவருக்கும் பி என்பவருக்கும் அந்த சொத்து தொடர்பான ஏதாவது ஒரு ஆவணம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த பி என்பவரோ அல்லது ஏ என்பவரோ அந்த சொத்து மீது சட்டப்படி தடை மனு கொடுப்பதற்கு இவர்களுக்கு வந்து முழு அதிகாரம் இருக்கிறது. அதே போல் இந்த சொத்து வந்து இப்போதைக்கு ஏ பேரில் வந்து பத்திரம் பதிவாக இருக்கிறது. ஆனால் அதே சொத்து வந்து பி என்பவர் பேரில் வந்து பட்டா பதிவாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த பி என்பவர் வந்து இந்த ஏ என்பவருடைய சொத்து மீது தடை மனு கொடுப்பதற்கு முழு அதிகாரம் இருக்கிறது. அதே போல் கூட்டு பட்டாவாக இருக்குது அல்லது கூட்டு பத்திரமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ஏ என்பவருடைய சொத்தில் பி என்பவருக்கு எந்த வகையில் பாத்தியப்பட்டது, அதற்கான உண்மையான ஆவணங்கள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த பி என்பவர் வந்து சம்பந்தப்பட்ட பதிவாளர்கிட்ட போயிட்டு தடை மனு கொடுப்பதற்கு முழு அதிகாரம் இருக்கிறது. அதே மாதிரி இந்த ஏ என்பவருக்கும் பி என்பவருக்கும் இந்த சொத்து தொடர்பாக ஏதோ ஒரு லீஸ் அக்ரிமெண்ட் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த லீஸ் அக்ரிமெண்ட் வந்து பி என்பவர் பேர்லேயும் இந்த சொத்து தொடர்பான ஆவணங்கள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அது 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 போன்ற நேரங்களில் தடை மனு கொடுத்து அந்த சொத்தை வந்து பதிவு செய்ய விடாமல் தடுப்பதற்கு இந்த பி என்பவருக்கு முழு அதிகாரம் இருக்கிறது. அதே போல் ஏபி இந்த ஏ என்பவர் பேர்லேயும் பி என்பவர் பேர்லேயும் பதிவு செய்யாத ஆவணங்கள், இந்த ஏ என்பவருடைய சொத்து வந்து பதிவாயிருக்கு, ஆனால் இதே சொத்து ஆவணம் வந்து இந்த பி என்பவர் பெயரில் வந்து பதிவு செய்யாமல் தான செட்டில்மெண்ட்டாகவோ அல்லது உயில் பத்திரமாகவோ அல்லது விற்பனை பத்திரமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அதற்கான உண்மையான ஆவணங்கள் இருக்குது அப்படின்னா இந்த பி என்பவர் வந்து சம்மந்தப்பட்ட இந்த ஏ என்பவர் சொத்து மீது தடை மனு கொடுப்பதற்கு முழு அதிகாரம் இருக்கிறது.
அதே மாதிரி ஒரே சொத்து, இவருடைய சொத்துடைய சர்வே நம்பரும் இவருடைய சொத்துடைய சர்வே நம்பரும் ஒரே மாதிரியாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இது தொடர்பான ஆவணங்களை வந்து ப்ரூஃப் பண்ணக்கூடிய வகையில் இவருடைய ஆவணங்கள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த நேரத்தில் இந்த ஏ என்பவருடைய சொத்து மீது தடை மனு கொடுப்பதற்கு அந்த பி என்பவருக்கு முழு அதிகாரம் இருக்கிறது. அதே போல் இந்த ஏ என்பவருடைய சொத்தும் பி என்பவருடைய சொத்தும் எக்ஸாம்பிளுக்கு பக்கத்து பக்கத்தில் இருக்குது. இந்த ஏ என்பவருடைய சொத்தில் வந்து பி என்பவருடைய சொத்து வந்து அதிகமாக சேர்ந்துருக்கு, அந்த அளவுகள் வந்து சேர்ந்துருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அதை ப்ரூஃப் பண்ணக்கூடிய வகையில் ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் வந்து பி என்பவர்கிட்ட இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அது போன்ற நேரங்களில் தடைமனு கொடுத்து அந்த சொத்தை வந்து பிறருக்கு பதிவு செய்ய விடாமல் தடுப்பதற்கு இந்த பி என்பவருக்கு வந்து முழு அதிகாரம் இருக்கிறது. அதே போல் நில உச்சவரம்பு, அந்த ஏ என்பவருடைய சொத்து வந்து நில உச்சவரம்புக்கு கீழே வருகிறது. அதே சொத்தை வந்து பி என்பவரும் பதிவு பண்ணியிருக்காரு. அல்லது இந்த ஏ என்பவருடைய சொத்து வந்து எஸ்சி எஸ்டி வகையில் வரக்கூடிய சொத்து பிறர்கிட்டருந்து வாங்கியிருக்காரு, இல்லீகலாக வாங்கியிருக்காரு. அதே சொத்தை வந்து பி என்பவரும் இல்லீகலாக வாங்கியிருக்காரு அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ரெண்டு பேருடைய சொத்து தொடர்பான ஆவணங்களில் இவருடைய ரெண்டு பேருமே வந்திருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அது போன்ற நேரங்களில் சம்மந்தப்பட்ட சார் பதிவாளருக்கோ அல்லது மாவட்ட பதிவாளருக்கோ வந்து தடைமனு கொடுத்து இந்த சொத்தை வந்து நிறுத்துறதுக்கு முழு அதிகாரம் பி என்பவருக்கு இருக்கிறது. அதே போல் இந்த ஏ என்பவருடைய சொத்தில் வந்து பி என்பவருக்கு பங்கு இருக்குது, ஏதோ ஒரு வகையில் பங்கு இருக்குது அப்படிங்கிற வகையில் அந்த சொத்து தொடர்பாக நீதிமன்றத்தில் வந்து வழக்கு நிலுவையில் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அது போன்ற நேரங்களில் இந்த பி என்பவர் வந்து சம்பந்தப்பட்ட சார் பதிவாளருக்கு வந்து தடைமனு கொடுத்து அந்த சொத்தை வந்து நிறுத்தி வைப்பதற்கு முழு அதிகாரம் இந்த பி என்பவருக்கு வந்து இருக்கிறது. அதாவது நீங்கள் எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனோம் அப்படின்னா இந்த ஏ என்பவருடைய சொத்து வந்து சட்டப்படி பதிவாகிருக்கு. அந்த சொத்தில் வந்து யார் தடைமனு கொடுக்குறாங்களோ அவருக்கு ஏதாவது சம்மந்தப்பட்ட ஆவணம் அந்த சொத்து தொடர்பாக இருந்துச்சு அப்படின்னா அவர்கள் எல்லோருமே சம்மந்தப்பட்ட சார் பதிவாளர்கிட்டையோ அல்லது மாவட்ட பதிவாளர்கிட்டையோ தடை மனு கொடுத்து அந்த சொத்தை வந்து பிறருக்கு பரிமாற்றம் செய்யாமல் தடுப்பதற்கு முழு அதிகாரம் இந்த பி என்பவருக்கு வந்து இருக்கிறது. எதற்கெல்லாம் இந்த பி என்பவர் வந்து தடை மனு வந்து இந்த ஏ என்பவருடைய சொத்துக்கு வந்து சட்டப்படி கொடுக்க முடியாது அப்படின்னா, இந்த ஏ என்பவரும் பி என்பவரும் நெருங்கிய உறவாக இருந்தாலும் கூட இந்த சொத்து தொடர்பான பி என்பவர்கிட்ட வந்து எந்த ஒரு ஆவணமுமே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பி என்பவர் வந்து தடைமனு வந்து கொடுக்கக்கூடாது. அப்படியே கொடுத்தாலும் அதை வந்து சம்மந்தப்பட்ட சார் பதிவாளர்கள் வந்து ஏற்றுக்கிற மாட்டாங்க. அதே போல் இந்த ஏ என்பவருக்கும் பி என்பவருக்கும் ஏதோ ஒரு வகையில் பணம் கொடுக்கல் வாங்கல் இருக்குது. அதை அடிப்படையாக கொண்டு முன் விரோதத்தை அடிப்படையாக கொண்டு இந்த பி என்பவர் வந்து ஏ என்பவருடைய சொத்துக்கு வந்து தடை மனு கொடுக்குறாரு அப்படின்னா சம்மந்தப்பட்ட சார் பதிவாளர் வந்து அதை வந்து சட்டப்படி பதிவு செய்ய மாட்டாங்க. அதே மாதிரி இந்த பி என்பவர் வந்து எக்ஸாம்பிளுக்கு ஒரு புரோக்கராக இருக்கிறாரு. இந்த ஏ என்பவருடைய இடத்துக்கு வந்து இந்த பி என்பவர் வந்து புரோக்கராக இருக்கார். அதன் அடிப்படையில் இந்த பி என்பவர் வந்து ஏ என்பவருக்கு வந்து அட்வான்ஸ் கொடுத்துருக்காரு. பிறகு இந்த ஏ என்பவர் வந்து இந்த சொத்தை வந்து இவருக்கு விற்பனை செய்ய மறுக்கிறாரு அப்படிங்கிற பட்சத்தில் அதை அடிப்படையாக கொண்டு தடை மனு வந்து சம்மந்தப்பட்ட சார் பதிவாளருக்கு இந்த பி என்பவர் வந்து கொடுக்க முடியாது. அதே போல் ஒரு வாக்குமூலம் கொடுத்துருக்காரு, இந்த சொத்தை வந்து நான் தான் உனக்கு தர்றேன், பிறகு உனக்கு தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு வகையில் ஒரு வாக்குமூலம் கொடுத்துருக்காரு. அது வந்து எந்த ஒரு வகையிலையும் எழுத்துப்பூர்வமாக இல்லாத பட்சத்தில் வாக்குமூலத்தை அவ்வாறு இவர் கொடுத்த வாக்குமூலத்தை அடிப்படையாக கொண்டு இந்த பி என்பவர் வந்து ஏ என்பவருக்கு வந்து தடை மனு அவருடைய சொத்துக்கு வந்து சட்டப்படி கொடுக்க முடியாது. அதே போல் இந்த ஏ என்பவருக்கும் பி என்பவருக்கும் ஏதோ ஒரு முன் விரோதம் இருக்குது, அதனால் இவருடைய சொத்தை வந்து தடுப்பதற்காக இவர் வந்து பி என்பவர் வந்து முயற்சிக்கிறாரு அப்படிங்கிற பட்சத்தில் அது போன்ற நேரங்களையும் சம்மந்தப்பட்ட சார் பதிவாளருக்கு வந்து தடை மனு கொடுத்து அந்த சொத்தை வந்து நிறுத்தி வைக்க முடியாது. அதே போல் இந்த ஏ என்பவர் பெயரில் வந்து சொத்துடைய முழு ஆவணமும், அதாவது எந்த ஒரு வில்லங்கமும் இந்த ஏ என்பவர் பெயரில் சொத்தில் வந்து இல்லை. ஆனால் இந்த பி என்பவர் வந்து இந்த சொத்தை வந்து கடந்த 10 ஆண்டுகளோ அல்லது 20 ஆண்டுகளுக்கு மேலாக ஏதோ ஒரு வகையில் அனுபவம் மட்டும் செய்து வராரு, அதற்கான எந்த ஒரு ஆவணமும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இந்த பி என்பவர் வந்து ஏ என்பவர் சொத்துக்கு வந்து சட்டப்படி தடை மனு கொடுத்து அந்த சொத்தை வந்து நிறுத்தி வைக்க முடியாது. அதே போல் இந்த பி என்பவருக்கும் ஏ என்பவருக்கும் ஏதோ ஒரு கடன் வாங்கியிருக்காரு அல்லது ஏ என்பவர் வாங்கியிருக்காரு அல்லது பி என்பவர் வாங்கியிருக்காரு, அதை முன் உதாரணமாக கொண்டு அந்த சொத்தை வந்து சட்டப்படி அவர் வந்து தடை மனு கொடுத்து அந்த சொத்தை வந்து பதிவு செய்ய விடாமல் தடுப்பதற்கு இந்த பி என்பவருக்கு வந்து எந்த ஒரு முகாந்திரமும் இல்லை. அதே போல் இந்த ஏ என்பவருடைய சொத்து வந்து சட்டப்படி பதிவுத்துறையில் வந்து பதிவாக இருக்கிறது. அதே சொத்துக்கு பி என்பவர் வந்து போலியான ஆவணத்தை தயார் செய்து அதன் அடிப்படையில் என்னிட்ட வந்து உண்மையான ஆவணம் இருக்குது என்று சொல்லி பிறகு அந்த சொத்துக்கு வந்து தடைமனு வந்து வாங்குறாரு அப்படின்னா இந்த பி என்பவர் வந்து சட்டப்படி அது போன்ற போலி ஆவணத்தை கொண்டு தடைமனு வந்து வாங்க முடியாது. அதே போல் இந்த பி என்பவர் வந்து ஒரு புரோக்கராக இருக்கிறாரு. இவர்களுக்கு இல்லை, இவர்கள் இடையில் ஏதோ ஒரு பண பரிமாற்றம் இருக்குது, அந்த பணத்தை வந்து சரியாக பதிவுத்துறையில் வந்து பதிவு பண்ணல, அதாவது கடனை வந்து சட்டப்படி பதிவு பண்ணாமல் இவர்களுக்குள்ள ஒரு கொடுக்கல் வாங்கல் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அதை அடிப்படையாக கொண்டு இந்த பி என்பவர் வந்து சட்டப்படி இந்த ஏ என்பவருடைய சொத்துக்கு வந்து தடை மனு விதிக்க முடியாது. அதாவது நீங்கள் ஒரு சொத்துக்கு தடை மனு விதிக்கணும் அப்படின்னா அந்த சொத்து தொடர்பான ஆவணங்கள் ஏதாவது உங்கள்கிட்ட இருக்குது அல்லது வாரிசு அடிப்படையில் அந்த சொத்து வருது அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும்தான் சம்மந்தப்பட்ட இந்த ஏ என்பவருடைய உறவினரோ அல்லது மூன்றாவது நபரோ இந்த சொத்துக்கு சட்டப்படி தடை மனு கொடுக்க முடியும். அப்படி கொடுக்கக்கூடிய மனுவை மட்டும்தான் சம்மந்தப்பட்ட சார் பதிவாளர்கள் வந்து ஏற்றுக்குவாங்க. சம்மந்தமில்லாத ஒரு நபர் வந்து முன் விரோதத்தின் காரணமாகவோ அல்லது அந்த சொத்து வைத்திருக்கக்கூடிய நபரை வந்து பழி வாங்கக்கூடிய எண்ணத்தில் வந்து ஒரு தடை மனு கொடுக்குறாரு அப்படின்னா அந்த தடை மனுவை வந்து சம்மந்தப்பட்ட சார் பதிவாளரோ அல்லது மாவட்ட பதிவாளரோ எக்காரணத்தை கொண்டும் அதை வந்து வாங்க மாட்டாங்க. அந்த சொத்து தொடர்பான ஆவணங்கள் ஏதாவது இவருடைய பெயரில் இருந்து அதற்கான முகாந்திரம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும்தான் அந்த தடை மனுவை வந்து சட்டப்படி பதிவுத்துறையில் வந்து பதிவு பண்ணி சம்மந்தப்பட்ட நபர்களையும் ஆப்போசிட் பார்ட்டியையும் கூப்பிட்டு விசாரணை பண்ணுறதுக்கு இந்த சம்மந்தப்பட்ட சார் பதிவாளருக்கு வந்து முழு அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த ஏ என்பவர் சட்டப்படி பதிவு பண்ணி வைத்திருக்கக்கூடிய அந்த சொத்து மீது பி என்பவர் வைத்திருக்கக்கூடிய ஆவணம் தொடர்பாக ஏதாவது ஒரு முகாந்திரம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த சம்மந்தப்பட்ட பி என்பவர் வந்து யாருக்கு புகார் மனு கொடுக்கணும் அப்படின்னா சம்மந்தப்பட்ட சார் பதிவாளருக்கோ அல்லது சம்மந்தப்பட்ட மாவட்ட பதிவாளருக்கு வந்து நீங்கள் வந்து நேரடியாகவோ அல்லது தபால் மூலமாக ஒரு புகார் மனு வந்து கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். அப்படி கொடுத்த அந்த புகார் மனுவானது சம்மந்தப்பட்ட சார் பதிவாளரோ அல்லது மாவட்ட பதிவாளரோ ஏற்றுக்கொண்டாங்களா அப்படிங்கிறத வந்து நிரூபிக்கக்கூடிய வகையில் அவர்கிட்ட ஒரு அக்னாலஜ்மெண்ட் வந்து கண்டிப்பாக வாங்க வேண்டும். அப்படி வாங்கினால் மட்டும்தான் உங்களுடைய மனு வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டதா அல்லது நிராகரிக்கப்பட்டதா என்று உங்களுக்கு தெரிய வரும். அப்படி ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ஏ என்பவரையும் பி என்பவரையும் வர சொல்லி இந்த சம்மந்தப்பட்ட சார் பதிவாளர் வந்து ஒரு விசாரணை செய்வாங்க. அப்படி விசாரணையின் போது பி என்பவர் கொடுத்துருக்கக்கூடிய அந்த மனு மீது இந்த ஏ என்பவருடைய சொத்தில் வந்து இவருக்கும் ஏதோ ஒரு வகையில் முகாந்திரம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் சம்மந்தப்பட்ட சார் பதிவாளர் வந்து அதை வந்து தடை மனுவாக ஏற்றுக்கொண்டு பிறகு சார் பதிவாளர் அலுவலகத்தில் மெயின்டைன் பண்ணக்கூடிய புத்தகம் 2 அந்த புத்தகத்தில் வந்து இந்த தடை மனு, இந்த சொத்து வந்து தடை விதிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறத வந்து நிரூபிக்கக்கூடிய வகையில் அதை வந்து அந்த புத்தகத்தில் வந்து பதிவு பண்ணுவாங்க. பதிவு பண்ணி உங்களுக்கு வந்து ஒரு நகல் கொடுப்பாங்க. அதாவது இந்த சொத்து வந்து சட்டப்படி தடை மனு ஏற்றுக்கொள்ளப்பட்டது, பி என்பவர் கொடுத்துருக்கக்கூடிய அந்த புகார் மனுவானது ஏ என்பவருடைய சொத்து மீது ஏதோ ஒரு வகையில் உரிமை இருக்குது அப்படிங்கிறத வந்து நிரூபிக்கக்கூடிய வகையில் அந்த சார் பதிவாளர் அலுவலகத்தில் மெயின்டைன் பண்ணக்கூடிய அந்த புத்தகம் 2ல் வந்து அதை வந்து மென்ஷன் பண்ணி உங்களுக்கு ரெண்டு பேருக்குமே ஒரு வந்து காப்பி கொடுப்பாங்க, ஒரு நகல் கொடுப்பாங்க. இந்த சொத்து வந்து சட்டப்படி தடை செய்யப்பட்டது. பிறகு யார்கிட்ட உண்மையான ஆவணங்கள் நிரூபிக்கப்படுறாங்களோ அவர்கள் தான் இந்த சொத்துக்கு உண்மையான உரிமையாளர் என்று சொல்லி அந்த புத்தகத்தில் வந்து மென்ஷன் பண்ணுவாங்க. அதை நிரூபித்த பிறகு தான் அந்த சொத்தை வந்து சட்டப்படி ஏ என்பவருக்கு செல்லுமா அல்லது பி என்பவருக்கு செல்லுமா என்று பிறகு அந்த சொத்துடைய ஆவணத்தை சரிபார்த்த பிறகு தான் அதை வந்து சம்மந்தப்பட்ட சார் பதிவாளர் வந்து ஒரு விசாரணையை முன்னெடுப்பாங்க. பிறகு அந்த சொத்து வந்து யாருக்கு உரிமை உள்ளது என்பதை அந்த சொத்து வைத்திருக்கக்கூடிய அவருடைய ஆவணத்தை பொறுத்து அந்த நிலைப்பாடு வந்து மாறுவதற்கான அதிக வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம பார்த்த இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் சரி அல்லது நான் சொன்னதில் ஏதாவது தவறுகள் இருந்தாலும் சரி என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.